Thirukkural. திருக்குறள் மனித வாழ்விற்கு மிக முக்கியமான ஒரு வழிகாட்டி நூல். இதை எழுதியவர் திருவள்ளுவர். இதில் இரண்டாவது அதிகாரமான வான்சிறப்பின் பொருளை இந்த பதிவில் காண்போம். குறள் எண் 11. வானின்றுலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தம் என்றுணரற் பாற்று. குறள் விளக்கம். உலகத்தை வாழ வைப்பது மழையாக அமைந்திருப்பதால் அதுவே அமிழ்தம் எனப்படுகிறது. குறள் எண் 12. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கித் துப்பார்க்கு துப்பாய தூமழை. குறள் விளக்கம். உண்பவர்க்குத் தக்க உணவுப் பொருள்களை விளைவித்துத் தருவதோடு பருகுவோர்க்குத் தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும். குறள் எண் 13. விணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்றுடற்றும் பசி. குறள் விளக்கம். கடல் நீர் சூழ்ந்த உலகமாயினும் மழைநீர் பொய்த்துவிட்டால் பசியின் கொடுமை வாட்டி வதைக்கும். குறள் எண் 14. ஏரின் உழாஅர் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றி கால். குறள் விளக்கம். மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர்கொண்டு உழமாட்டார். குறள் எண் 15. கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய்மற் றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. குறள் விளக்கம். பெய்யாமல் வாழ்வை கெடுக்க வல்லதும் மழை, மழையில்லாமல் வளம் கெட்டு நொந்தவர்க்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும். எண் 16. விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. குறள் விளக்கம். மேகத்திலிருந்து மழைத்துளி விழாது போனால் பசும்புல்லின் நுனியைக் கூட இங்கே காண்பது அரிதாகிவிடும். குறள் எண் 17. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்னல்கா தாகிவிடின். குறள் விளக்கம். ஆவியான கடல் நீர் மேகமாகி அந்த கடலில் மழையாக பெய்தால்தான் கடல்கூட வற்றாமல் இருக்கும். குறள் எண் 18. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. குறள் விளக்கம். மழை பொய்த்து போனால் தெய்வத்திற்குத் தினமும் நடக்கும் பூசனையும் நடக்காது. ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் திருவிழாவும் நடைபெறாது. குறள் எண் 19. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். குறள் விளக்கம். இப்பேருலகில் மழை பொய்த்து விடுமானால் அது பிறர் பொருட்டு செய்யும் தானத்திற்கும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும்.
குறள் எண் 20. நீரின் ரமையா துலகெனின் யார் யார்க்கும் வானின் ரமையா தொழுக்கு. குறள் விளக்கம். எத்தனை பெரியவரானாலும் நீர் இல்லாமல் வாழ முடியாது. அந்த நீரோ மழை இல்லாமல் கிடைக்காது. எனவே மழையின் முக்கியத்துவத்தை அறிந்து செயல்பட வேண்டும். நன்றி. மேலும் இதுபோன்ற நல்ல கருத்துக்களை பற்றி தினந்தோறும் தெரிந்து கொள்ள நமது சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்பதிவை தங்களின் நல்லுள்ளங்களோடு பகிர்ந்திட ஷேர் செய்யுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழர் பண்பாடு.